நம்ம தஞ்சாவூர் பக்கத்துல சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மர்மமான முறையில பல அதிசயங்கள் நிறைந்த ஒரு குகை கோவில் இருக்குன்றது யாருக்கெல்லாம் தெரியும்? இன்னும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாம இருக்கவங்க ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்றதுக்கு எனக்கு மோட்டிவேட்டா இருக்கும். இந்த குகை கோவில் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவிலையும் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து 46 கிலோமீட்டர் தொலைவிலையும் இருக்கு. அப்படி அந்த கோவிலை பத்தி தெரிஞ்சுக்க தான் நான் போயிருந்த ஒரு புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க தச்சன்குறிச்சி. இந்த குகைக்குள்ள ஒரு சிவன்லிங்கமும் குகைக்கு மேல ஒரு முருகன் கோவிலும் இருக்கு. இந்த கோவிலோட சிறப்பு அம்சம் என்னன்னா, குழந்தை இல்லாதவங்க குழந்தை வரம் வேண்டி வந்தா இங்க இருக்க முருகனே குழந்தை வடிவில இருக்கிறதுனால குழந்தை வரத்தை தராருன்னு பக்தர்கள் எல்லோருக்குமே காலகாலமாக ஒரு பெரிய நம்பிக்கையா இருக்குது. இந்த குகைக்குள்ள அங்க உள்ள சித்தர்கள் முனிவர்கள்லாம் தவம் இருந்து முருகனோட அருளை பெற்றதாகவும் இந்த முருகன் சிலையை வைத்து சோழ மன்னர்கள் வழிபெற்றதாகவும் சொல்றாங்க. அதே போல இந்த குகைக்குள்ள இருக்க சுரங்கப்பாதை தஞ்சாவூர் பெரிய கோயில்ல போய் கனெக்ட் ஆகுதுன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இந்த கோவிலுக்கு நீங்க செவ்வாய்க்கிழமை போனீங்கன்னா முருகனுக்கு அபிஷேகமும் சிறப்பு ராஜ அலங்கார பூஜைகளோட அன்னதானமும் வழங்குறாங்க. இந்த கோவிலோட லொகேஷன் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ல லொகேஷன் கமெண்ட் பண்ணுங்க.